Miracle Astrology நேயர்களுக்கு வணக்கம். இன்று இந்த ஜோதிட வீடியோவில் நாம் பார்க்க இருக்கும் நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். இது குறித்து இதுவரை தெரியாத தகவல்களை தெரிவிக்கும் இந்த வீடியோவில் இவர்களுக்கு எந்த நட்சத்திரம் வெற்றியை தரும், எந்த கிரகத்தின் கர்ம பதிவுகள் கொண்டவர்கள் என்பது பற்றியும் தீர்வும் எளிய பரிகார முறைகளையும் பற்றியும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் வரும். இவர்களுக்கு குரு திசை வரும், ஆனால் சுக்கிரன் திசை வராது. உபய ராசியைச் சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வரும் சிம்ம ராசியைச் சேர்ந்த பூரம் நட்சத்திரம் மிகுந்த நன்மைகளை செய்யும். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் திருவாதிரை அல்லது சித்திரை அல்லது திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லாம் சுக்கிரனின் சாபத்தை அல்லது கர்ம பதிவுகளை கொண்டவர்கள். அதாவது இவர்களெல்லாம் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்றால் அந்த குடும்பத்திற்கே சுக்கிரன் சாபம் இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் சுக்கிரன் சம்பந்தப்பட்டவர்கள் ஆதிக்கம் இருக்கும். சாதகம் அல்லது பாதகம் என இரண்டுமே கலந்து இருக்கும். அவர்கள் சுக்கிரன் ஆதிக்கம் உடையவர்களாக இருப்பார்கள். எப்படி இதை கண்டுபிடிப்பது, எப்படி நிவர்த்தி செய்வது என்றெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாக அப்பாவுடன் பிறந்த பெண்களை அல்லது அத்தை ஸ்தானத்தில் உள்ளவர்கள் என்று சொல்லலாம். சுக்கிரனின் காரகத்துவம் சிலவற்றை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். சொந்தமாக வீடு இருந்தாலும் அதில் வசிக்க முடியாத நிலை, பருவ வயதை கடந்தும் திருமணமாகாத பெண்கள், வாகனம், வெள்ளி பொருட்கள் பயன்படாத நிலை என சிலவற்றை சொல்லலாம். மொச்சை ஊற வைத்த நீரை வெள்ளிக்கிழமையில் துளசி செடியில் ஊற்றலாம். பெண்களுக்கு தேவையான இயன்ற உதவிகளை செய்யலாம். பெண்களின் கோபத்திற்கு ஆளாகாமல் இருக்கலாம். விவசாயம் துறை சார்ந்தவர்களுக்கு தேவை அறிந்து உதவலாம். ஆலோசனை தெரிந்தால் வழங்கலாம். வெள்ளிக்கிழமையில் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாம். இவை எல்லாமே சுக்கிரனின் கர்ம வினைகளை போக்கும். சுக்கிரன் திசை நடப்பவர்கள் சுக்கிரனின் ராசிகளான ரிஷபம் மற்றும் துலாம் ஆகியவற்றை லக்ன புள்ளியாக கொண்டவர்கள் என உதாரணமாக இவர்கள் வாழ்க்கையுடன் சம்பந்தப்பட்டிருப்பார்கள். அது சாதகமாகவும் இருக்கலாம் அல்லது பாதகமாகவும் இருக்கலாம். முப்பத்தி ஒன்று, நாற்பது, நாற்பத்தி ஒன்பது வயதுகளில் மறக்க முடியாத முக்கிய நிகழ்வுகள் இருக்கும். இவர்களுக்கு யோகம் தரும் பூரம் நட்சத்திரமே சுக்கிரனின் ஒரு நட்சத்திரம்தான். நன்மைகளை தரும் யோகம் உள்ள நட்சத்திரமே இவர்களுக்கு தோஷமும் தருவதால் அபூர்வ வகை நட்சத்திரம் என்று சொல்லலாம். விரைவில் அடுத்த வீடியோவில் குருவின் நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரம் பற்றி பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.